வணக்கம் மக்களே, எல்லாரும் ஒடகு ஜிபிஎஸ்ஸை லைவாக யூஸ் பண்ணி கேட்டீங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த ஒடகு ஜிபிஎஸ்ஸை லைவாகவே நம்ம வந்து ஒரு மார்க் அடித்து அந்த இடத்துக்கு கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்கிறத டெஸ்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஃபிஷர்மேனாக இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஷர்மேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை உங்களுக்கே இந்த ஆண்ட்ராய்டு ஜிபிஎஸ் வந்து எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னா தாராளமாக இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒடகு ஜிபிஎஸ்ஸை லைவாக பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். அதாவது ஒடகு ஜிபிஎஸோட ப்ரைஸு, செட்டப்பு, எப்படி நம்ம அப்ளிகேஷன் கூட சிங்க் பண்ணுறது எல்லாமே போட்டாச்சு. ஸோ ஒடகு ஜிபிஎஸ்க்கு gps வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் எதுவுமே தேவையில்லை, ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணாவே போதும், ஓகேங்களா? ஸோ ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணது எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுனா தர்கா ஹெச்சி ஜீரோ ஃபைவ் அதை வந்து நான் ஆல்ரெடி ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒடகு அப்ளிகேஷன்லையும் கன்ஃபார்ம் பண்ணணும். டிவைஸ் எங்கே இருக்குன்னா என் கூட தான் இருக்குது, பாக்கெட்டில் வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? இந்த மாதிரி செட்டிங்ஸில் போனோம்னா நமக்கு ஒடகு ஓப்பன் பண்ணிட்டா தெரியுதா, செலக்டட் டிவைஸ் ஹச்சி ஜீரோ ஃபைவ்னு சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பைரி டேட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா நான் ஒன் மந்த் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம ஒடகு ஜிபிஎஸ்ஸை லைவாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிடலாம். வே பாயிண்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு இப்போ பாருங்கள். Way point, my way point எல்லாமே ஜீரோ தான் இருக்குது. எதுக்காக இதை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோமோ, இதில் வந்து ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை வச்சு நம்ம ஈஸியாக இதே இடத்துக்கு வந்தோமான்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இப்போ நான் ஜிபிஎஸ்ஸை வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ ஜிபிஎஸ்ஸை கிளிக், இப்போ இப்போ காம்பஸ் வந்துருச்சு. ஸோ பீட்டு கணக்கு பார்த்துக்கிறீங்க, நாலு பீட்டுன்னு காட்டுது. இப்போ நம்ம அறநூற்றி அறுபது ஒம்போதில் வச்சு ஒரு மார்க் அடிக்கிறேன். ஸோ மார்க் அடித்தாச்சு. இது வந்து ஒன்றாவது மார்க், ஓகேங்களா? ஸோ கோன்னு கொடுத்துட்டேன். இப்போ டிஸ்டன்ஸ் வந்து ஒன் பீட்டு காட்டுது. நம்ம கவர் பண்ண போகிற இடம் இந்த இடம் தான். ஸோ இங்கே அங்கே வரையும் போயிட்டு தெரியுதுங்களா, முடிஞ்ச வழி எவ்வளோ போகிறோமோ அங்கே போயிட்டு திரும்பவும் இதே இடத்துக்கு வரும்போது இந்த டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஒன்றாவது மார்க் மட்டும் அடிச்சிருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக மூவ் ஆகி போகிறேன். ஸோ மூவ் ஆகி போகும்போது பார்க்குறீங்கன்னா ஸ்க்ரீனில் ரெண்டு வகையான கோடு காட்டுதுங்களா. ஒன்று வந்து சிவப்பு கலர் கோடு, ஒன்று வந்து வெள்ளை கலர் கோடு. வெள்ளை கலர் கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது தெரியுதுங்களா. மேலே வெஸ்ட்டுன்னு போட்டிருக்கு. வெஸ்ட்டுனா மேற்கு பகுதி. நான் கரெக்டாக மேற்கு பகுதியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ அது கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் சிவப்பு கலர் கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே மார்க் அடித்தோமோ அதுதான் சிவப்பு கலர் கோடு. இப்போ நம்ம அடித்தது ஈஸ்ட்டு தான். ஈஸ்ட்டுனா கிழக்கு. ஏன்னா நம்ம வந்து ஆப்போசிட்டான போயிட்டுருக்கோம். கரெக்டாக அடித்ததுலேருந்து ஆப்போசிட் போயிட்டுருக்கோம். ஸோ கரெக்டாக தான் இப்போதைக்கு காம்பஸ் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ பீட்டும் கூடிக்கிட்டே போகுது பாருங்கள். மேலே டிஸ்டன்ஸ் வந்து பாருங்கள் நூற்றி இருபத்தஞ்சு பீட் வந்துருச்சு. இப்படியே போய்கிட்டு இருக்கோம். அடுத்த மார்க் அடிச்சுட்டு ஒரு ரெண்டு மார்க் அடித்து பார்ப்போம். அதுக்கப்புறம் கரெக்டாக அதே இடத்துக்கே வரும்போது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்கிறதான் செக் பண்ண போகிறோம். இந்த இடத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்படியே மூவ் ஆகி ஆல்ரெடி நம்ம கார்மின் டுவெல் வச்சு இதே மாதிரி லைவ் வீடியோ போட்டோம்ல. ஸோ அதே இடத்த தான் நம்ம கவர் பண்ணுறோம். ஏன்னா அது கல் இருக்கிறனால நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக. ஸோ இப்போ பாருங்கள், இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பீட் இருக்குது.
முந்நூற்றி அஞ்சு ஃபீட். இது வந்து ஃபஸ்ட் மார்க் அடித்ததுல இருந்து நம்ம முந்நூற்றஞ்சு ஃபீட் வந்திருக்கோம். இப்போ அடுத்து இப்படியே பாருங்கள், அறநூற்றி அறுபது எட்டு. ஓகேங்களா? ஸோ அறநூற்றி அறுபது எட்டில் வச்சு இன்னொரு மார்க் அடிச்சிருவோம். ஏன்னா ஸ்டாப் வந்து ஒன்றுன்னு காட்டுது. இப்போ நம்ம ரெண்டாவது மார்க் அடிக்கும். ஸோ ரெண்டையும் ஓகே கொடுத்துறோம். ரெண்டு பதிஞ்சிருச்சு. ரெண்டு வந்து ஜீரோ பீட்டாக மாறிடுச்சு. தெரியுதுங்களா? இங்கே பார்க்கணும், ஜீரோ பீட்டாக மாறிடுச்சு. இப்போ அடுத்து அதே மாதிரியே மூவ் ஆகி போவோம். இப்போ ரெண்டாவது மார்க் வந்து இருபத்தெட்டு பீட்டு அப்படி இப்படின்னு கூடிகிட்டே இருக்குது. இன்னொரு மார்க் அடிச்சுட்டு அங்கேருந்து ரிட்டர்னில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க்குக்கு போகிற மாதிரி கவர் பண்ணுவோம். ஸோ அப்ளிகேஷனில் எங்கெங்கெல்லாம் மார்க் காட்டுதோ அதையும் நான் வந்து உங்களுக்கு டேரெக்டாக சொல்லிடுறேன். இப்போ கரெக்டாக மார்க் இருக்கிற லொக்கேஷன் வந்து ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுது. அதாவது கிழக்கில் மார்க்கு கிடக்குது, நீங்கள் வந்து மேற்கை நோக்கி போய்க்கிட்டு இருக்கீங்க, வெஸ்ட்டு. தெரியுதுங்களா? ஸ்க்ரீனில் வந்து வெள்ளை கலர் கோடு, அந்த காம்பஸ்குள்ளே சிவப்பு கலர் கோடு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து மூணாவது மார்க்கு அடிக்கிறதுக்காக ஒரு லொக்கேஷன் வந்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மார்க் அடித்தாச்சு. ரெண்டாவது மார்க் நம்ம அடித்த லொக்கேஷன்லேருந்து இப்போ நம்ம கவர் வந்திருக்கிற இடம் வந்து இரநூத்தி தொண்ணூறு ஃபீட் வரையும் காட்டுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இன்னொரு இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அறநூற்றி அறுபது ஏழு. ஸோ அறநூற்றி அறுபது ஏழில் வச்சு இன்னொரு மார்க்கையும் அடிச்சிடும். இப்போ மூணு மார்க் அடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடித்த மார்க்கு அங்கே இருக்குது, அந்த ரெட் கலர் லைட் எரியுதே அந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது மார்க் இங்கே அடிச்சிருக்கோம். இப்போது வே பாயிண்ட்டு கரெக்டாக ஃபஸ்ட்டு மார்க்குக்கு இது கரெக்டாக கூட்டு போகுதா, அங்கே போனோன்னா டிஸ்டன்ஸ் எல்லாம் கம்மியாகுதா அப்படின்னு சொல்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வெளியில் வந்தோம்னா நமக்கு நம்ம அடித்த மார்க் எல்லாம் வந்துடும். இந்த இருக்கா வே பாயிண்டில் மூணு வே பாயிண்ட் வந்துடும். ஆனால் இந்த வே பாயிண்டில் பாருங்களேன், இந்த வே பாயிண்டில் ஒரு பிரச்சனை காட்டுது. என்னென்னா நம்ம அடித்த இடம் வந்து two point nine mileage, two point nine mileage, two point nine miles. So இந்த மாதிரி காட்டுதா. இப்போ நான் வந்து உள்ளே போய் ஸ்க்ரீனில் பார்த்துட்றேன். ஸோ இங்கே அந்த மாதிரி தான். அதாவது நம்மளோட வே பாயிண்ட்ஸும் சரி, my way பாயிண்ட்ஸும் சேம் தான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு வே பாயிண்ட்டை வந்து போட போகிறேன். அதாவது ஒன்றாவது வே பாயிண்ட் இருக்கா, ஏன்னா இப்போ நம்ம ஒன்றாவது வே பாயிண்ட்டுக்கு தான் போகணும். ஒன்றாவது வே பாயிண்ட்டை போடுவோம். ஸோ ஒன்றாவது வே பாயிண்ட்டை போகணும்னா இங்கே கோன் இருக்கா, இந்த கோ ஆப்ஷன் கொடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக ஒன்றாவது வே பாயிண்ட் வந்து ஸ்க்ரீனில் விழுந்துடும். நீங்கள் மேப் ஸ்க்ரீன்லேயும் பார்த்துக்கலாம், காம்பஸ் ஸ்க்ரீன்லேயும் பார்த்துக்கலாம். பட் உள்ளே வந்து அக்யூரசி கரெக்டாக இருக்குது, தெரியுதுங்களா? அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ஃபீட்டு எங்கே நோக்கி, சிவப்பு கலர் எங்கே நோக்கினா நம்ம வந்து கிழக்க நோக்கி திரும்பணும். ஸோ இப்போ இங்கே இருக்கேன். ஸோ கிழக்க நோக்கி நம்ம திரும்புவோம். கிழக்க நோக்கி நான் திரும்பினேன்னா எனக்கு வெள்ளை கலர் கோடும் சரி, அந்த சிவப்பு கலர் கோடும் ஸ்ட்ரைட்டாக வந்துடணும். ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சுன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது அர்த்தம். ஸோ ஸ்ட்ரைட்டாக வருதான்னு பார்ப்போம். தெரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரைட்டாக வருது. எப்படினாலும் ஒரு சின்ன டிலே இருக்க தான் செய்யும். அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ரொம்ப அக்யூரஸியாக இருக்காது. அது வந்து ஒரு வகையான எலக்ட்ரானிக் பொருள் தான். எல்லா டிவைஸ்லேயும் ஒரு சின்ன ஒரு டிலே இருக்க தான் செய்யும். ஸோ இதில் எவ்வளோ டிலே இருக்குது அப்படின்னு சொல்கிறதான் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த டிலேலாம் பிரச்சனை இல்லை, எனக்கு ஓகே தான்னா நீங்கள் தாராளமாக இந்த இந்த டிவைஸை வாங்கி பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ இப்போவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எங்கே காட்டுதுன்னா வெள்ளை கலர் கோடு வந்து நார்த்தை நோக்கி காட்டுது, நம்மளோட காம்பஸ் கோடு வந்து ஈஸ்ட்டை நோக்கி காட்டுது. ஸோ நம்ம அப்படியே போய்கிட்டே இருப்போம். போய்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக அது வந்து சிங்க் ஆகுதா அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஸோ ரெண்டு கோடுமே சிங்க் ஆயிடுச்சு இப்போ. அதாவது ஜஸ்ட்டு மூவ் ஆகும் தான் அது வந்து கரெக்டாக சிங்க் ஆகிட்டு எனக்கு வந்து கிழக்கு நோக்கி தான் கரெக்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக காட்டுது. டிஸ்டன்ஸ் பாருங்களேன், அறநூற்றி பத்து பீட்டு, அறநூற்றி ரெண்டு பீட்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இந்த மாதிரி கம்மியாகிட்டே வருது பாருங்கள். ஸோ இப்போதைக்கு காம்பஸ் கரெக்டாக சிங்க் ஆகிட்டு அது மாதிரி பீட்டும் கம்மியாகிட்டே வருது. நம்ம லொக்கேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்க நெருங்க. இப்போ இப்போ நம்ம ஒன்றாவது மார்க் தான் போட்டிருக்கோம். பட் ரெண்டாவது மார்க் சென்டரில் அடித்தோம்ல, அந்த மார்க்கு போகவுமே அந்த ரெண்டாவது மார்க்கே அடித்து பார்த்துருவோம், பீட்டு வந்து கரெக்டாக கம்மியாயிட்டா அப்படின்னு சொல்கிறது. ஸோ காம்பஸ் கரெக்டாக காட்டிகிட்டே வருது அந்த பேரிங் நம்பரில் ஜீரோ எழுபத்தொன்னில். ஓகேங்களா? ஸோ மேலே வந்து ஹெட்டிங் இருக்குது, பேரிங் நம்பர் இருக்குது, பொசிஷன் நம்பரு, நம்ம என்ன ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கோம், டிஸ்டன்ஸு எல்லாம் கரெக்டாக கம்மியாகிட்டே வருது. இப்போ நம்ம எங்கன்னா அறநூற்றி அறுபது எட்டு ரெண்டாவது மார்க்கு அடித்த இடத்துக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் மார்க் தானே போட்டிருக்கோம், ரெண்டாவது மார்க்கை போட்டு பார்ப்போம். ரெண்டாவது மார்க்கில் வச்சு கோ கொடுக்குறேன். டிஸ்டன்ஸ் வந்து எனக்கு வந்து பீட்டு காட்டிடணும், தெரியுதுங்களா? நைன் பீட், அதாவது பக்கத்தில் ஃபுல்லாக வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு ஜீரோ டு பத்து அந்த டிவியேஷன் இருக்க தான் செய்யும் எல்லா டிவைஸ்லையுமே. கரெக்டாக வந்து ஆறு பீட்டு. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக டிஸ்டன்ஸ் எல்லாமே கம்மியாயிட்டு இப்போ நம்ம ஒன்றாவது மார்க்குக்கு மறுபடியும் போய் பார்த்துடலாம். ஒன்றாவது மார்க்கு அது மாதிரி கரெக்டாக லைவாகவே டிஸ்டன்ஸ் கம்மியாகுதா அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக தான். இப்போ ஒன்றாவது மார்க்கை கிளிக் பண்ணிட்டேன், முந்நூற்றி முப்பத்தேழு பீட்டு காட்டுது. ஸோ நம்ம போய்கிட்டு இருக்கோம், தெரியுதுங்களா? அந்த ரெட் கலரு சிக்னல் இருக்கா? ஸோ அங்கே தான் நம்மளோட மார்க் இருந்துச்சு. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த சிக்னல் கிட்ட நெருங்குறோம். நூற்றி முப்பத்தி மூணு பீட்டு, நூற்றி முப்பது பீட்டு அப்படின்னு சொல்கிறத காட்டிக்கிட்டே வருது. இப்போ ஒன்றாவது நம்பர் நம்ம காம்பஸில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதே ஒன்றாம் நம்பருக்கு தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கே நீங்களே லைவாக பார்க்குறீங்க, நம்ம நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பீட்டு கம்மியாகுது, எல்லா டீட்டெயில்ஸும் அதுலேயே வந்துடுது, ஹெட்டிங்கு பேரிங்கு எல்லாமே. ஓ இருபத்தி ஏழு, இருபத்தி மூணு, இருபது பீட்டுன்னு வந்திருக்கு. நம்ம மார்க்குக்கு வந்து சேர்ந்தாச்சு, அறநூற்றி அறுபது ஒம்போதுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ என்ன பீட்டுன்னு போடுற பார்ப்போம். நாலு பீட்டில் இருக்குது. அப்போ கரெக்டாக டிஸ்டன்ஸ் கம்மியாகி கொண்டு வந்துருச்சு, தெரியுதுங்களா? ஸோ ரெண்டு காம்பஸுமே ஜாயின் ஆகுது பாருங்கள். ஸோ ஒரு சின்ன டிலே இருக்க தான் செய்யுது காம்பஸில். ஸோ இந்த டிலே உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா தாராளமாக நீங்கள் வந்து ஒடகு சூஸ் பண்ணலாம். எனக்கு வே பாயிண்ட் வைஸ் கரெக்டாக காட்டியிருக்கு. நம்ம எங்கே அடித்தோமோ அங்கே வந்து கரெக்டாக கூட்டு வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா சில வீடியோக்கள் நம்ம இன்னும் க்ரியேட் பண்ணலாம். ஜிபிஎஸோட பொசிஷன் நம்பருக்கும் இந்த பொசிஷன் நம்பருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது, ரெண்டுமே கரெக்டாக இருக்கா இல்லை அதில் ஏதாவது சின்ன டிவியேஷன் வருதா அப்படின்னு சொல்கிறத நம்ம இன்னொரு வீடியோவும் ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நீங்கள் வந்து தாராளமாக புரிஞ்சிருப்பீங்க எப்படி ஒடகு ஜிபிஎஸோட வே பாயிண்ட் ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஷர்மேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பாய் மக்களே.